நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், என்னோட வாழ்க்கை வந்து ஆரம்பமும் சரி முடிவும் சரி 4 ஆணி ஒரு கோணியிலே முடிஞ்சு போயிடுது அப்படின்னாரு. நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒரு இளைஞர்கள் ஒரு ஆளுங்க முன்னுக்கு வந்து ஒரு வேலையை செஞ்சால் கண்டிப்பாக அரச அதிகாரிகளில் வேலை செய்ய வைக்க முடியும்ன்றது தான் என்னோட லைஃப்பில் கற்றுக்கிட்டது. அதாவது ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு அப்படியே ஏதோ ஏனந்தானோன்னு கொடுத்துடலான்ற ஒரு தப்பான ஒரு கருத்து இன்னைக்கு அரசாங்க மத்தியில் இருக்குது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. அந்த இன்சிடெண்ட் தான் இந்த மக்களுக்காக வேலை செய்யணுன்றது என் மனசில் ஊர்ஜிகமாக ஆனது. என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வந்து chennai யில் வந்து நடைபாதை வாசிகள்னு சொல்கிற ஹோம்லெஸ் மக்களோட வேலை செய்யும் போது ஒரு கணக்கெடுப்புக்கு போயிருந்தேன். அந்த கணக்கெடுப்பு பண்ணும்போது ஒரு முதியோர் இருந்தார். 70 வயசு முதியோர். அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்தோம். எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் போய் எங்களுக்கு 2 டீ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவர் எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அவர் சொன்ன ஒரு சென்டென்ஸ் தான் என் லைஃபே திருப்பி போட்ட ஒரு சென்டென்ஸாக இருக்குது. அவர்கிட்ட கேட்கும்போது, தாத்தா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், என்னோடய வாழ்க்கை வந்து ஆரம்பமும் சரி முடிவும் சரி 4 ஆணி ஒரு கோணியிலே முடிஞ்சு போயிடுது அப்படின்னாரு. அப்போது எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை. நகரம்னு பார்க்கும்போது மிகவும் பெரிய பில்டிங்ஸ் பார்க்குறோம், விரிவான சாலைகள் பார்க்குறோம், விஸ்தாரமான மேம்பாலங்கள் பார்க்குறோம். ஆனால் இங்கே யார் இருக்கிறாங்க? இதே மேம்பாலம் கீழே சில மக்கள் வாழ்கிறாங்க, இதே பில்டிங்ஸோட நிழலில் சில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இதே விஸ்தாரமான சாலை ஓரத்தில் சில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அப்போ என்னவா இருக்கும்ன்றது எனக்கு ரொம்ப பல ஆண்டுகளாக உறுத்திட்டு இருந்தது. அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது, தாத்தா உங்கள் அட்ரஸ் என்னன்னு கேட்கும்போது ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாரு, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்னு. அன்னையிலேருந்து நினச்சோம், ஓகே இந்த அர்பன் ஹோம்லெஸ், அதாவது தெருவோரம் வாழும் மக்களோட வேலை செய்யணுன்ற ஒரு விஷயம் என்னோட மனசில் அன்னைக்கு தோன்றுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த 12 ஆண்டுகளாக ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். என்னோட பேர் vanessa. நான் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக நகர்ப்புற ஏழை மக்களோட வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன சேலஞ்சஸ் இருக்கும்? எல்லாரும் சொல்லுவாங்க, ஓகே நீங்கள் வேலை செய்கிறீங்க, மக்களோட வேலை செய்கிறீங்க, இதெல்லாம் ஈஸியாக தானே இருக்கும். ஆனால் இதில் பல பல சேலஞ்சஸ் இருக்குது. ஆனால் என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த தடைக்கற்கள் தான் எங்களுக்கு படிக்கற்களாக இருந்திருக்கு. இந்த லேர்னிங்ஸ் தான் என்னோட இன்னைக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மக்களுக்கு உரிமையை எப்படி மீட்டெடுக்கிறதுன்ற ஒரு லெசனை எங்களுக்கு டீச் பண்ணியிருக்கு. ஸோ முதல் விஷயம் என்னென்னா, உற்றோர் உறவினோர் கேட்கும்போது முதல் விஷயம் என்ன சொல்லுவாங்க, ஏன் ஊர் வம்ப விலைக்கு வாங்குற, உனக்கு என்ன தலையெழுத்தா நீ போய் வேலை செய்யணுன்றது. அது தலையெழுத்து இல்லை, இது என் கடமை. இந்த சிட்டியில் நான் பிறந்திருக்கிறேன், என்னோட சக உறவினர்கள் வந்து ரோட்டில் இருக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அது முதல் விஷயம். ரெண்டாவது, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கு, எதுக்கு இவ்வளோ டேஞ்சர் அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஜாபில் தான் ரிஸ்க் இல்லை? எல்லா ஜாப்லேயும் ரிஸ்க் இருக்குது. இது ஏன் நான் ரிஸ்க்காக பார்க்குறேன்? This is my passion. இது நான் ஒரு கரேஜ் அண்ட் கன்விக்ஷனோட நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு ரிஸ்க்காக எதுவும் தெரியல. மூணாவது விஷயம் சொல்லுவாங்க, எல்லாரும் கேட்கும்போது சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இதில் என்னதான் நீ இந்த மக்களுக்கு பண்ணாலும் இந்த மக்கள் இப்படியே தான் வாழ போகிறாங்க, இவங்க இப்படியே தான் பிளாட்ஃபார்மில் காலத்தை ஓட்ட போகிறாங்க. ஒன்று நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க விஷயம் என்னென்னா, யாருமே நான் லைஃப்பில் பிளாட்ஃபார்மில் தான் இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. எந்த ஒரு தகப்பனும் தன் குழந்தை வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. எந்த ஒரு தாயும் தன் குழந்தை பிளாட்ஃபார்மில் பிறக்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி 60-70 ஆண்டுகளாக இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், யாருமே அவங்க வந்து லேசி கிடையாது. எங்களோட கணக்கெடுப்பே சொல்லுது 90% மக்கள் வந்து உடல் வேலை செய்வாங்க. நான் அவங்களோட பேசி அவங்களோட பழகுன விஷயத்தில் 1-2 விஷயம் தெரிஞ்சிச்சு. ஒன்று, அவங்க நம்மளோட ஹியூமேனாக இருக்காங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கணக்கெடுப்பு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு அக்காவை வந்து கணக்கெடுத்துட்டு இருந்தேன். ஸோ அந்த அக்காட்ட கேட்கும்போது, அக்கா உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? 6 பிள்ளைங்க. நாங்கள் 6 பிள்ளைங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம்மா 3 எனக்கு பிறந்தது, 3 தெரியாமல் இந்த ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது எனக்கே பாவமாக இருந்தால் அதனால நான் என் பிள்ளையாக வளர்க்குறேன். இந்த ஹியூமனிட்டி எத்தனை மக்கள்கிட்ட இருக்கும்? chennai யில் ஒரு ரோடு ஆக்சிடென்ட் நடக்கும்போது யார் முதல்ல போய் அந்த மக்களை காப்பாற்றுறதுன்னா இந்த ஏழை எளிய மக்கள் தான், நகரத்தில் வாழும் ஏழை எளிய மக்கள் தான். ஆனால் அது நமக்கு தெரியறதில்ல. அதுவும் என்னை ரொம்ப மனதை உருக்குன ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, நாங்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு டேலண்ட் ஷோ ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அதாவது நடைபாதையிலே படித்து நடைபாதையிலே தன் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு டேலண்ட் ஷோ நடத்திட்டு இருந்தோம். அப்போ அந்த டேலண்ட் ஷோவில் அந்த பிள்ளைங்க பாடின வரிகள், நான் இன்றைக்கும் சோர்வடைஞ்சு உட்கார்ந்தேன்னா எனக்கு அந்த வரிகள் தான் ஞாபகம் வரும். என்ன வரிகள்னா, வாய்ப்பு கொடுத்து பாரு, நானும் சூப்பர் ஸ்டாரு, வசதி எனக்கு இல்லை, வளருகிறேனே மெல்ல. ஓகே, இந்த வரிகள் தான் வந்து அன்னைக்கு என்னைய வந்து தூக்கி நிப்பாட்டும். ஒவ்வொரு நேரம் சோர்வடையும் போதும் வாய்ப்புக்கு தானே கேட்குறாங்க, ஏன் நம்மளால் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடாது? நாலாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன தான் போராடினாலும், நீங்கள் என்ன தான் ரிப்போர்ட்ஸ் எழுதினாலும், நீங்கள் என்ன தான் அட்வாகசி பண்ணாலும் மாற்றம் வராது. ஏன்னா அரசாங்க அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ அந்த மாற்றத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு. இந்த விஷயத்தை தான் நான் வந்து சேலஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நானும் 10 ஆண்டுகள் ஆச்சு இன்னைக்கு நகர்ப்புற மக்களுக்கு வந்து ஷெல்டர்ஸ், அதாவது தங்கும் விடுதிகள் அமைத்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு போராட்டத்துக்கு கிட்டத்தட்ட 6 வருஷ போராட்டம். அந்த மாநகராட்சி பில்டிங்கை நான் 300 தடவை ஏறி இருப்பேன், ஏறி இறங்கியிருப்பேன். ஒரு 1000 பெட்டிஷன்ஸ் கையில் கொடுத்துருப்போம் இந்த தங்கும் விடுதிகள் வர்றதுக்கு. ஆனால் 6 வருஷம் கழித்து நாங்கள் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, மாற்றம் முடியும், எங்களால் மாற்றங்கள், change is பாசிபிள்ன்ற ஒரு பெரிய லேர்னிங் எங்களுக்கு இருந்து 6 வருஷம் கஷ்டப்பட்டோம். பட் அதன் விளைவாக பல தங்கும் விடுதிகள், இன்னைக்கு chennai மட்டும் இல்லை, எல்லா மாநகராட்சியிலும் பல தங்கும் விடுதிகள் வரும்போது எங்களுக்கு ஒன்று தெரிஞ்சது, change is possible. இன்னொரு கேள்வி பொதுமக்களுக்கு என்ன கேள்வினா, எல்லாரும் சொல்லிடுவோம் அரசாங்கம் வேலை செய்யலை, அரசு அதிகாரிகள் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. திருப்ப நான் பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விருப்பப்படுறேன். என்ன கேள்வினா, நீங்கள் என்ன செஞ்சீங்க? அவங்க செய்யலை, அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒரு இளைஞர்கள், ஒரு ஆளுங்க முன்னுக்கு வந்து ஒரு வேலையை செஞ்சால் கண்டிப்பாக அரசு அதிகாரிகளில் வேலை செய்ய வைக்க முடியும்ன்றது தான் என்னோட லைஃப்பில் கற்றுக்கிட்டது. இதுக்கு உதாரணமாக நாங்கள் வந்து பல ஆய்வுகள் செய்வோம், அரசாங்க அதிகாரிகள்கிட்ட போய் கொடுப்போம். அவங்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, சார் இந்த ஏரியாவில் இது இல்லை, இந்த ஏரியாவில் இது இல்லை, இந்த ஏரியாவில் குடிநீர் வசதிகள் இல்லை, இந்த ஏரியாவில் கழிவுநீர் வசதிகள் இல்லை, சார் இந்த ஏரியாவில் வீடுகள் இவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த மக்களுக்கு வீடுகள் கிடைக்கவில்லை. அந்த மாதிரி நாங்கள் கொண்டு மக்கள் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட பேசும்போது ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருந்தது, அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில அரசு அதிகாரிகள் இன்றைக்கும் நாங்கள் போய் ஒரு பெட்டிஷனோ ஒரு ரிப்போர்ட்டோ கையில் கொடுத்தா கண்டிப்பாக வாங்க இதை செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த change மேக்கிங் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது எப்போ வரும்னா, ஒரு நபர் தன் சுயநலத்தை விட்டு அவங்க அந்த மக்களுக்காக போய் நிற்கும் போது change is பாசிபிள்ன்றதை நாங்கள் கண்டிப்பாக லேர்ன் பண்ணிட்டோம். இன்னொன்று, இந்த பிளாட்ஃபார்மில் வந்து 2 விஷயங்கள் நான் வந்து ஒரு முக்கியமாக லேர்ன் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே ஒரு சேரிட்டி அப்ரோச். அவங்களுக்கு சாப்பாடு இல்லையா சாப்பாடு கொடு, அவங்களுக்கு துணிமணி இல்லையா துணிமணியை கொடு, அவங்களுக்கு வீடு இல்லையா வீடை கொடுங்க, கொடுங்கள் அப்படின்னு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு கை கொடுக்கும்போது ஒரு கை வாங்குற மாதிரி இருக்குது. இதில் ஈக்குவாலிட்டி இல்லை, ஏன்னா ஒரு கை ஏந்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது. ஆனால் இந்த சர்வீசஸ்லாம் மேட்டர் ஆஃப் ரைட்ஸ், இது மாண்பு, இது உரிமை, இது ஒரு மனுஷனுடைய அடையாளம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொடுக்குறது வாங்குறது கிடையாது. இதெல்லாமே என்னோட ரைட்ஸ், அரசாங்கம் கொடுக்கணும், மக்கள் செலக்ட் பண்ணி மக்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மக்களுடைய கை மேலே ஓங்கி இருக்கிற ஒரு விஷயம். இதுக்காக தான் நாங்கள் பாடுபடுறோம், இதுக்காக தான் எங்களுடைய உரிமை குரல் இருக்குது. அதாவது இது ஏதோ சேரிட்டி கிடையாது, it's a matter of right. Chennai ஃப்ளட்லேயும் சரி, சுனாமி 2004 நடந்த சுனாமிலையும் சரி, எல்லா டைம் பார்க்கும்போது ஒரு ரிலீஃபோ ஒரு ரைட்ஸ் கொடுக்கும்போது மக்களை நிற்க வச்சு கெஞ்ச வைக்கிறது. Relief is a matter of ரைட்டுன்றது அந்த குரலை கொண்டு போகிறது தான் எங்களுடைய விஷயம். மக்களுக்கு மக்களுடைய உரிமையை கொண்டு போகிற ஒரு பாதை தான் எங்களுக்கு கடினமாக இருந்தது. அதை தான் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்குறோம். அது ஈஸி கிடையாது, அதில் பல தடைக்கற்கள் வரும். நீங்கள் என்ன கவர்மெண்ட்டுக்கு எதிரானவங்களான்னு கேட்பாங்க. இல்லை, நாங்கள் அரசாங்கங்களுக்கு எதிரானவங்களே கிடையாது, நாங்கள் மக்களுக்கு சாதகமானவங்க. We are pro people, not anti government. இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்கே எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்து. ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, ரிலீஃப் is a ரைட்டுன்னு நம்ம பார்த்துட்டோம், அதாவது சேரிட்டி மோடு கிடையாது. ரெண்டாவது, இன்றைக்கி எங்கேயும் நம்ம திரும்பி பார்க்கும்போது என்னென்னா, ஏழை மக்களுக்கு சர்வீசஸ் எப்படி பார்க்குறோன்னா, ஏழை மக்களுக்கான சர்வீசஸ் கொடுக்குறாங்க அரசாங்கம்னு பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி அரசாங்கத்தோடைய கண்ணோட்டமோ மக்களுடைய கண்ணோட்டமோ இருக்குது, ஏழை மக்களுக்கு தானே, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு மாற்றத்தை நாங்கள் வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அடுத்த ஆணித்தனமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி அரசாங்கம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, services for poor can be poor. அதாவது ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு அப்படியே ஏதோ ஏனந்தானோன்னு கொடுத்துடலான்ற ஒரு தப்பான ஒரு கருத்து இன்றைக்கி அரசாங்க மத்தியில் இருக்குது. ஆனால் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, services for poor need not be poor. மக்களுக்கு கொடுக்கறது ஏழை poor குவாலிட்டியில் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன் ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணக்கூடாது? இதை தான் நாங்கள் இன்றைக்கி எங்களுடைய பல விதமான நூதன போராட்டங்கள் மூலமாக நாங்கள் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் சொல்கிறது இதுதான். சுருக்கமாக இன்றைக்கி நாங்கள் செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தையும் மக்களையும் இணைக்கிற ஒரு பகுதி, மக்களோட voice, be the voice of the voiceless, அதுதான் எங்களுடைய முதல் பணி. இன்விசிபிளாக இருக்கவங்கள விசிபிலிட்டிக்கு கொண்டு வரதான் எங்களோட இரண்டாவது பணி. இதுக்கு நாங்கள் பல ரிசர்ச்சர்ஸ் மூலமாகவோ பல இது மூலமாகவோ பல யுக்திகளை நாங்கள் கை எடுத்து இதை நாங்கள் செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஆனால் இது ஈஸி கிடையாது. ஒரு social change, நான் வந்து இந்த ஹோம்லெஸ் ஷெல்டர்ஸ் வரும்போது social change ப்ராசஸ் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. chennai யில் 49 ஷெல்டர்ஸ் இன்றைக்கி புஷ் பண்ணி கொண்டு வர்றதுக்கு 10 வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் அதுலேயும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, தாமதமாக இருந்தாலும் கண்டிப்பாக change is possible. Change, மாற்றம் முடியும். மாற்றம் கண்டிப்பாக மாற்றங்கள் கொண்டு வர நம்மளால் முடியும். இதுக்கான சீக்ரெட் ஆஃப் இதோட இது என்னென்னா பர்சிவியரன்ஸ். நம்ம விடாமுயற்சியாகவே கொண்டு போயிட்டே இருக்கணும். பல தடைக்கற்கள் வரும். நான் கடந்த 4 வருஷமாக எந்த ஒரு அமைப்பும் சாராமல் தனிப்பட்ட ஆளாக இண்டிபெண்ட்டான ஒரு ரிசர்ச்சராக வேலை செஞ்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக பல ப்ராப்ளம்ஸ் இதில் நாங்கள் பார்த்துருக்குறோம். பல ஒரு ரிசர்ச்சர்ஸுக்கே எங்களுக்கு நிதி உதவி இல்லாமல் நாங்கள் பல நாள் கஷ்டப்பட்டது உண்டு. ஆனால் ஒவ்வொரு ரிசர்ச்சர்ஸ் கொண்டு வரும்போது அதனால பல இம்பேக்ட், பல ஸ்கூல்ஸ் வந்திருக்கு, பல அங்கன்வாடி மையங்கள் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னா, மாற்றம் கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான வேலைகள் நம்பிக்கை, பர்சிவியரன்ஸ், பிலீஃப், அந்த பர்சிவியரன்ஸ் தேவை. அதுக்கு 2 இன்க்ரீடியன்ட் என்னென்னா courage and conviction. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.